வணக்கம். கார்த்திகை மாதத்தில் முக்கியமான விரதங்களில் ஒன்று கார்த்திகை மாத சோமவார விரதம்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் வர திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் உகந்த நாள். அதனால தான் அன்றைய நாள் சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுது. சோமவாரம் அப்படின்னா திங்கட்கிழமைன்னு பொருள். சோமன் அப்படின்னா பார்வதியோடு சேர்ந்திருக்கிற சிவபெருமான்னு ஒரு அர்த்தம் உண்டு. சந்திரனுக்கு சோமன் அப்படிங்கிற பெயரும் உண்டு. இதன் முதன் முதலில் சந்திரன் அனுஷ்டித்ததாகவும் அதன் காரணமாகவே இதற்கு சோமவார விரதம்னு பெயர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் 8ன்னு ஸ்கந்த புராணம் சொல்லுது. அவற்றில் ஒன்று கார்த்திகை சோமவார விரதம். இந்த விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் அப்படிங்கிறது ஐதீகம். சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கிறவங்களும் கடைபிடிக்கலாம். இல்லை கார்த்திகை மாதம் முழுவதும் வர்ற திங்கட்கிழமையில மட்டும் கடைபிடிக்கிறவங்களும் கடைபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சித்திரை, வைகாசி, ஆவணி, மார்கழி முதலான மாதங்களில் முதல் திங்கட்கிழமையில இந்த விரதத்தை தொடங்கலாம். சோமவாரந்தோறும் பூஜை செஞ்சு விரதம் இருக்கிறவங்களுக்கு நற்கதியை கொடுக்க வேண்டும்னு சந்திரன் வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் அவ்வாறே அருளினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதில் எப்படி நம்ம விரதம் இருக்கிறது, இந்த விரதம் இருக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகள் என்னங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை முதல் திங்கட்கிழமை தொடங்கி கடைசி திங்கட்கிழமை அன்று இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆண் பெண்கள் இருவரும் கடைபிடிக்கலாம். திங்கட்கிழமை விடியற்காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி விரதத்தை தொடங்கி சிவபெருமானை வணங்கி சர்க்கரை பொங்கல், பாயசம் போன்றவற்றை நெய்வேத்தியம் செஞ்சு வழிபடணும். சிவாஷ்டகம், சிவபுராணம் படிக்கலாம் மற்றும் சிவ அஷ்டோத்திரங்களை சொல்லலாம். அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு வந்து சிவனுக்கு வில்வத்தாலும் சக்திக்கு குங்குமத்தாலும் அர்ச்சனை பண்ணணும். அத்துடன் கோவிலுக்கு வர்ற அன்பர்களுக்கு உங்களால் முடிந்ததை பிரசாதமாக கொடுக்கலாம். கோவிலுக்கு வந்திருக்கிற ஒரு வயதான தம்பதியரை பார்வதி பரமேஸ்வரனாக தியானித்து மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுத்து அவர்களை வணங்கி ஆசி பெறுவது மிகவும் சிறப்பு. இந்த விரதம் மேற்கொள்றவங்க அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருக்கிறது நல்லது. வேலை, தொழில் போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் 3 வேளையும் உப்பில்லாத உணவை சாப்பிடலாம் அல்லது பால், பழங்கள் மற்றும் உண்ணலாம். பின்பு மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பாலபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இந்த நாளில் ஒரு வேளையேனும் உணவருந்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த விரத பலன்களை பார்த்தீங்கன்னா, சோமவார விரதத்தை மேற்கொள்ளும் திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழத் தொடங்குவாங்க. உடல் மற்றும் மனம் ஆரோக்கியம் பெறும். தாயாருக்கு ஏற்படும் உடல் பாதிப்புகள் நீங்கும். கணவன் மனைவி இருவருமாக இந்த விரதத்தை மேற்கொண்டு வந்தால் வாழ்வில் அனைத்து வளங்களும் கிடைக்கும். அன்றைய தினம் முழுவதும் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை இடைவிடாது மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருந்தால் வாழ்வில் அனைத்து நலன்களும் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.